உங்கள் கதையை எழுத கடவுளை நம்புதல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சகோதரி நான்சி சொல்கிறார், வாழ்க்கையில் எந்த ஒரு சிறந்த விஷயமும் ஒரு விலையில் வருகின்றன என்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது. அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று அறிந்திருக்கிறோம் என்று கூறுகிறார் பவுல். நம்மில் பெரும்பாலானோர் துன்பத்தின் நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் அனுபவிக்க விரும்புகிறோம். ஆனால் துன்பம் இல்லாமல், கடுமையான அழுத்தம் மற்றும் அவற்றை உருவாக்க எடுக்கும் நீண்ட நேரம் இல்லாமல் மின்னும் வைரங்களை நாம் விரும்புகிறோம். நாம் நம் சொந்த கதையை எழுதினால் நாம் பொன்னான மென்மையான படகோட்டத்தை தேர்ந்தெடுப்போம். மந்தமான புயல் நிறைந்த நாட்களை தவிர்ப்போம். நாம் எழுதும் கதையில் நமக்கு கடவுள் தேவைப்படாத வண்ணம் நம் கதை இருக்கும். ஆனால் கடவுள் நம்மை அதிகமாக நேசிக்கிறார். அதனால் நாம் விரும்பும் அத்தகைய வாழ்க்கையை நமக்கு தருகிறார். உங்கள் கதையை எழுத கடவுளை நம்புவது என்பது வெப்பம் மற்றும் அழுத்தத்திற்கு ஆம் என்று சொல்வதாகும். அல்லது கடவுள் உங்களை தம்முடைய தலை சிறந்த படைப்பாக வடிவமைக்க எதை பயன்படுத்துகிறாரோ அதற்கு நம்மை அர்ப்பணிப்பதாகும். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, நாங்கள் எங்களுடைய விருப்பத்தின்படி எங்கள் கதையை எழுதாமல் நீர் வைக்கும் எந்த வழியிலும் எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை காத்து ஏந்தி சுமந்து எங்களை தப்புவிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கையை நீர் எழுத, நாங்கள் அதை வாழ நீர் எங்களுக்கு பலத்தையும் நம்பிக்கையும் தைரியத்தையும் தரும்படியாக உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையை உமது சித்தத்தின்படி வடிவமைக்க எங்களை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே. இந்த மெசேஜ் 13 July 2022 Nancy Demas Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.